சார் என்ன வாழ்க்கை, ராஜ வாழ்க்கை. ஆ இவ்வளோதான் அரசியல் தெரிஞ்சிருந்தா மகனை நானே அரசியலுக்கு வந்திருப்பேன். என்னடா இது சே. பாருங்களேன், கேள்வியை முன்னாடி கொடுப்பாங்க, அதுவே கேவலம். என்ன வேணாலும் கேளுங்க, நான் பதில் சொல்ல தயார், நான் தான் ஒரு சிறந்த அரசியல்வாதிங்கிறது வேறு, அதெல்லாம் அந்த காலம். இப்போ நீ கேள்வி குர்றா நான் பதில சொல்கிறேன் அப்படிங்கிறது போன காலம். பட் ட்ரெண்டிங் என்ன அப்படின்னா, இதாண்டா ஆன்சரு, கேள்வி எடுத்துகிட்டு வாடா. எப்படி ஆல்ரெடி நான் ஆன்சர் வச்சுருக்கேன், இதுக்கு ஏற்றா போல் கேள்வி நீ கொண்டு வாடா வெண்ண அப்படின்னு. சாரி, அது மாதிரி சொல்கிறான்ற அளவுக்கு நம்ம ஆளுங்க வந்து அரசியலில் என்னம்மா சே என்ன ஒரு அற்புதம். இவ்வளோ தான் தெரிஞ்சிருந்தா நான் வந்து அரசியலுக்கு வந்திருக்கலாம். சரி பார்ப்போம் என்னதானோ நடக்குதோ. என்னடா சொல்கிறேன்னு புரியலல்ல. நம்ம தலைவரே தேசிய ஊடகத்துக்கு முத முறையாக பிரத்யேக பிரம்மாண்ட ப பயங்கரமான ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்புல. அதை பேட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஆஃப்டர் அஞ்சு மணி நேரம் பேட்டி, அதாவது அஞ்சு மணி நேரம் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க பேட்டியை. ரெக்கார்ட் பண்ணதுக்கு அப்புறமா நடந்தது தான் உண்மையான பேட்டி. ஆஃப்டர் அஞ்சு மணி நேரம் பேட்டி என்ன நடந்துச்சுங்கிறதான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஆரம்பிச்சிருவோமா? ஜான் ரெடியாக இருக்கீங்களா? ஜான் கேள்வி கேட்க போகிறாங்க. ரிப்போர்ட்டர்ஸ் நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? ஆ camera off, camera camera off, திரைக்கு பின்னால் கேமரா ஆஃப் பண்ணுங்கள். ஆஃப் பண்ணிட்டீங்களா? என்ன செல்ஃபோன் ஏன் பேக்கெட்டில் கேமரா என்ன பார்த்த மாதிரி இருக்குது? திருப்புங்க திருப்புங்க, வேண்டாம். ஆரம்பிக்கலாமா? ஆ ஆரம்பி. விஜய் சார், நீங்கள் அரசியலுக்கு வந்திருக்கீங்க. கரூர் சம்பவம் வந்து உங்களுக்கு இன்னும் பாதிப்பை உருவாக்கியிருக்கா? ஜான் ஜான் ஆ ம் கரூர் சம்பவம் பொறுத்த வரைக்கும் எனக்கு காயமாக இருக்கா? எனக்கு பெரிய காயமாக இருக்குது. அது நான் பாதிக்கப்பட்டிருக்கு. அதில் நான் இன்னும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன். அதிலேருந்து நான் இன்னும் மீ மீள்க வரல, மீண்டு மீண்டு வரலை. ஆனால் அதை நினச்சி என்னை என்னை இன்னும் நிறைய பேர் அதை வச்சு என்ன என்னை நிறைய பேர் காயப்படுத்துகிறாங்க. அடுத்த கேள்வி. விஜய் சார், ஆக்சுவலாக நீங்கள் வந்து கூட்டணியே இல்லாமல் ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? சான், ரொம்ப கஷ்டமான கேள்வி மாதிரி இருக்குது. ஆ ஆ ஓகே. நான் வந்து அரசியலுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா யாரையும் முதலமைச்சர் ஆகணும்னு வரல, நான் முதலமைச்சர் ஆகணும்னு தான் வந்தேன். கண்டிப்பாக ஆவேன் நம்புகிறேன், ஆயிடுவேன்ல ஆயிடுவேன் நம்புகிறேன், அவ்வளோ. ஆ அடுத்த கேள்வி. உங்கள் தொண்டர்களை வச்சு ஆட்சியை பிடிக்க முடியும், கள அரசியலை உங்களால் செய்ய முடியும், ஃபீல்டுக்கு இறங்கிட்டாங்க அப்படின்னு உங்களால் நம்ப முடியுதா?
ஆ அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா என் கூட இருக்கவங்கெல்லாம் தம்பிங்க, எனக்கு வந்து அவங்க சேனை மாதிரி, சேலை இல்லை சேனை, சேனை மாதிரி. என் படத்தில் அப்பப்போ ஹியூமர் வச்சா நல்லாயிருக்கும், அதான் நான் ஆன்சர்லேயும் வச்சேன். கேவலமாக இருக்கா, எடுத்துருங்க. அதான் சேனை மாதிரி பண்ணுற வருவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த கேள்வி, நீங்கள் பாஜகவோட கூட்டணி வைப்பீங்களா? அதிமுகவோட கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா என்டிஏ கூட்டணியில் சேர்றதுக்கு? ம் பாஜகனா யார்? ம் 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 பக்கத்தில் ஏறுற அந்த பக்கம் திரும்ப அதை என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கு. ம் ம் அதாவது நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு நான் தனியாக தான் வந்திருக்கேன், தனியாக தான் நிற்பேன், தனியாக தான் ஜெயிப்பேன். எனக்கு ஜான் இருக்கா, ஆ புஷி இருக்கா, ஆதவ், ஆ தொண்டர்கள் தொண்டர்கள் இருக்காங்க. அதான் இந்த இளவு மாதிரி தான் அந்த இன்டர்வியூ போயிருக்கு. நாசமாக போன அந்த இன்டர்வியூ போயிருக்கு. எவ்வளோ கேவலமான ஒரு இன்டர்வியூ பாருங்களேன், சை கருமம். அதாவது இந்த NDTVயில் ஒரு டேட்டா எடுத்து வச்சுருக்கேன், தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளில் முக்கியமானவர்கள்லாம் எவ்வளோ நேரம் பேசியிருக்காங்க அப்படின்னு. அதில் நம்ம விஜய் வந்து ஒரு பதினாலு நிமிஷம் ஆஃப் கேமராவில் ஆஃப் கேமராவில் பேசியிருக்காரு. நம்ம சிஎம் ஆன் கேமராவில் பதினாலு. எடப்பாடி எடப்பாடி பேசியிருக்கிறாரு, மக்கள் நீதி மய்யம் பேசியிருக்கிறாங்க, டெப்புட்டி சிஎம் பேசியிருக்காங்க, கனிமொழி பேசியிருக்கிறாங்க, கார்த்தி சிதம்பரம், அப்புறம் கமல்ஹாசன், பிடிஆர் எல்லாருமே எக்ஸ்ட்ரீம் லெவல் நிறைய நேரம் பேசியிருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பேசி வச்சுருக்கிறாங்க நிறைய. சில பேரெல்லாம் அவங்க தமிழில் இங்கிலீஷில் கேட்டாலும் இவங்க தமிழில் பதில் சொல்லியிருக்காங்க. அது ஏதோ ஒரு வகையில் நல்லது தான், ஆனால் பதில் போயிருக்கு. அதாவது இதில் கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் நேர்காணலில் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லும்போது அதை பார்க்குற தொண்டர்கள் என்னவா என்ன நினைப்பாங்க, தலைவன் பதில் கொடுத்துருக்காண்டா, ஒன் டு ஒன் பேசியிருக்காண்டா அப்படின்னு நினைப்பாங்க. ஸ்க்ரீனுக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு கேமராவை ஆஃப் பண்ண வச்சுக்கிட்டு நான் வந்து இதைத்தான் சொல்லுவேன், நீ இதை எழுதிக்க அப்படிங்கிறதெல்லாம் என்ன மாதிரி இன்டர்வியூன்னு நமக்கு தெரியலை தெரியலை. இதில் என்ன கூத்து நடந்திருக்கு அப்படின்னா, அதாவது ஒரு காலகட்டத்தில் என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, பதில் நான் சொல்கிறேன் அப்படின்னு அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருந்தாங்க. இப்பயும் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, இப்பயும் இருக்கிறாங்க. இப்போ சில ஆச்சரியக்குறிகள், சில தற்குறிகள், சில அடிமைகள், சில பேரெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, கேள்வி எனக்கு அனுப்பிடுன்றுவாங்க. ஒரு பத்து கேள்வி அனுப்புனா இதில் ஏழாவது கேள்வி எடுத்துரு, நாலாவது கேள்வி எடுத்துரு அப்படின்னு திருப்பி அனுப்பி விட்ருவாங்க. மீதி கேள்வி அவங்க கேட்பாங்க.
இப்போ நம்ம தற்குறி சாரி நம்ம அண்ணன் தளபதி என்ன செஞ்சிட்டார் அப்படின்னா, முன்னாடி எழுதிட்டார் கச்ச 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 கச்ச. நீங்கள் கேள்வி நினைப்பீங்க, இல்லை பதில், இதுதான் பதில். இதுக்கு ஏற்றா போல் நீ வந்து ஒரு கேள்வி எழுதிட்டு வா, புரியுதா? நான் பதில் எழுதிட்டேன், இதுக்கு ஏற்றா போல் நீ கேள்வி எழுதிட்டு வா அப்படின்ன மாதிரி இருக்குது. இப்போ ஒரு வேளை கேள்வி வேறு மாதிரி ஆயிடுச்சுன்னா, உங்கள் அப்பா பேர் என்ன, முன்னாடி சதாம் ஹுசேன் அடுத்து ஜார்ஜ் புஷ், அந்த மாதிரி ஒரு காமெடி வரும்ல, அப்போ பூட்டோ இப்போ புஷரஃப் அப்படின்னு வைங்களேன், அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. அதனால் தெளிவாக நம்பர் போட்டு எழுதிட்டு வா. அப்போனா அவன் சொன்ன பதில் கரெக்டு, நீ கேட்ட கேள்வி தான் தப்பு அப்படின்ற மாதிரி மாற்றிடக்கூடாதுங்கிறதுக்காக இவர் முன்னாடியே ரொம்ப தெளிவான அரசியல்வாதி, விஜய் மாதிரியான ஒரு அரசியல்வாதி களத்துக்கு வேணும். என்ன மாதிரி ஒரு அறிவாளியான ஒரு என்ன மாதிரி அசிங்கமாக வருது வாயில, பட் இருந்தாலும் ரொம்ப மெச்சூர்ப்பா. ஜான ஆரோக்கியசாமியை வச்சுக்கிட்டு உம்மா மெச்சூர்னு உம்மா தூ அப்படி சாரி எனக்கு துப்புனா இது வரும். அப்போ பதிலை எழுதிட்டு அப்புறமா கேள்வி. அட்டட்டட்டா அட்டட்டட்டா. ஏன் ஒரு பத்து நிமிஷம் கூட கேமராவை பார்த்து பேசி தொலை மூதேவி. பத்து நிமிஷம் கேட்குற கேள்வி ஒரு மூணு கேள்வி இல்லை, என்ன இலவு இது? அதில் கொடுமை என்ன நடந்திருக்கு? அதாவது நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி பிஃபோர் இன்டர்வியூ ஆஃப்டர் இன்டர்வியூ நான் சொல்லிட்டேன்ல, பிஃபோர் இன்டர்வியூவில் அந்த ஆங்கில ஊடகத்திலேருந்து ஒரு நாலஞ்சு பேர் உள்ளே வந்திருக்கிறாங்க. வந்து விஜயை பார்த்துட்டு அங்கே விஜய் கொஞ்சிக்கிட்டு இருந்த அந்த நாயும் இருந்திருக்கு. அந்த நாயையும் கொஞ்சிட்டு விஜய் கூட ஒரு நாலஞ்சு சில செல்ஃபிகளை எடுத்துகிட்டு அஞ்சு மணி நேரம் இன்டர்வியூ ரெக்கார்டு போட ஆரம்பிச்சிருக்காங்க. அஞ்சு மணி நேரமும் ஒவ்வொரு கேள்விக்கும் ஆமாம் ஜானே அவர் ஜானு சொல்ல சொல்ல இவர் சொல்லியிருக்காப்புல. அப்படி ஜானு சொல்ல சொல்ல இவர் சொல்லியுமே ஒரு உணர்ச்சி பொங்க வார்த்தைகள் வரணும்ல. இப்போ இங்கே இருக்கிற பிரச்சனைகள், சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் அப்படின்னா உண்மையிலேயே கோபம் இருக்கிற ஒரு ஆள், நீங்கள் வந்து உதாரணத்துக்கு சீமானை கூட பெஸ்ட்டாக எடுத்துக்கலாம். ஏன்னா அப்படின்னு ஏதாவது சொல்லுவார், பரவாயில்லப்பா கோவப்படுறாயா அப்படின்னு இருக்கும். இவர் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை சரியில்லை, அதை ஏதாவது பண்ணணும், ஏதாவது பண்ணி பிறகு சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லுறனால அந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் என்னென்னா, இல்லை சார் எங்களுக்கு இன்னும் I want more emotion அப்படி அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. I want more emotion. ஆனால் அவருக்கு அது வரல. இல்லைங்க நான் படத்தில் இப்படி நடித்தாலே அவங்க கை தட்டுவாங்க, நீங்கள் இதை ஓகே ஷார்ட்டாக எடுத்துக்கோங்கன்னு விஜய் சொல்லியிருக்காரு, உங்கள் கேட்ட கேள்வியிலன்னு சொல்லியிருக்காரு. அப்போ இவர் இல்லை சார் அது அது வேணாம் சார், நீங்கள் எமோஷனாக பேசுங்க, அடுத்த கேள்வி கேட்குற எமோஷனாக பேசுங்க அப்படின்னோடனே உங்கள் தொண்டர்களை வச்சு நீங்கள் ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னோடனே அங்கே ஜான் சொன்னோடனே இவர் எனக்கு இருக்கிறது தொண்டர்கள் இல்லை சேனைகள் அப்படின்னு இருக்காரு. அப்போ அங்கேருந்து ரிப்போர்ட்டர் கட் கட் கட், பன்னெண்டு கேமராவும் கட். இங்கே பாருங்க சார், இந்த கேள்விக்கு எமோஷன் இவ்வளோ வேணாம் சார், எனக்கு இருக்கிறது கே இதுக்கு நீங்கள் சாதாரணமாக தான் சொல்லணும். முன்னாடி ஒரு கேள்விக்கு ஒரு டோன் எடுத்தீங்கல்ல, அதே டோன் இங்கே வரணும் அப்படின்னோடனே விஜய் நோ நோ நோ, இது பஞ்சு, இது எனக்கு தெரியும், என் பசங்க எந்த இடத்துல கை தட்டுவாங்க விசில் அடிப்பாங்கன்னு எனக்கு தெரியும், இந்த டோன் இங்கே இருக்கணும் அப்படின்னு இருக்காரு. ஓ ஆனோடனே அடுத்த கேள்வி, பாஜகவோட கூட்டணி வைப்பீங்களா? அடுத்த கேள்வி. ஜானை பார்த்துட்டு இங்கே பார்த்துட்டு, நான் யாரையும் முதலமைச்சர் ஆக்குறதுக்காக வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அங்கே கட் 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 சார், இதை நீங்கள் கோவமாக பேசணும் சார், ஏன்னா உங்களை கொள்கை எதிரி கேட்டிருக்காங்க சார். இல்லை சார் அது அப்படியா? இல்லை சார், நான் இந்த இடத்துல இவ்வளோ ஸ்லோ தான் சொல்லுவேன், ஏன்னா இங்கே நான் கோவப்பட்டேன்னா அவங்க கோவப்பட்டுருவாங்க, சப்புன்னு அரிக்கிடுவாங்க சார், அப்போ எனக்கு முடியாது சார், இந்த இடத்துல இந்த கோவம் போதும், அப்போ அஞ்சு மணி நேரம் இப்படியே போகுமோ சார், வேலைக்கு ஆகாது சார், இன்டர்வியூ வேஸ்ட்டு சார், எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லேயே இப்படி ஒரு தரங்கட்ட கேவலமான முக்குடமுக்கு இது இன்டர்வியூ நாங்கள் பார்த்ததே இல்லை சார், வேணாம் சார் அப்படின்னோடனே ஓகே இன்டர்வியூ வேண்டாம், ஓகே கிளம்புலாமா ஜான் அப்படின்னோடனே ஜான் டக்குன்னு எடுத்துறாரு, யோ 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 உன்னைய வச்சுக்கிட்டு நோச்சவ போக உட்கார உட்கார் அப்படின்ட்டு எல்லாரையும் உட்கார வச்சுட்டு சார் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லுங்கள் அப்போ தான் கேட்பாங்க என்னொன்று. அப்படி என்னொன்று விஜய்கிட்ட காதில் ஏதோ ஓதிருக்காப்புல. உடனே விஜய் டப்புன்னு கேமரா ஆஃப் கேமரா ஆஃப், இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நீங்கள் கேள்வி கேட்பீங்க, நான் பதில் சொல்லுவேன். இல்லை இல்லை அலி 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 நான் பதிலே சொல்லுவேன், அதுக்கு முன்னாடி கேள்வி நீங்களே எழுதிக்கோங்க, அதான் கரெக்டாக இருக்கும். ஓகே ஓகே, ஒருவேளை நான் கேக் சொல்கிற பதில் சின்னதாக இருந்துச்சுன்னா அதில் நீங்களே எக்ஸ்ட்ரா எழுதிக்கோங்க. ஒரு விஜய் ரசிகராக விஜயை உங்களுக்கு பிடிக்கும்னா விஜயை நீங்கள் காதலிக்க சாரி காதலிக்க வராது, சரி பரவாயில்ல காதலிக்கிறீங்கன்னா அப்படியே நீங்கள் எக்ஸ்ட்ரா எழுதிக்கோங்க அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. நீங்கள்லாம் பார்த்துருக்காங்க, சரி ஒரு ஸ்வீட் பாக்ஸுக்காக இவ்வளோ கேவலமாக வேலை செய்யணுமா, சரி சார் நீங்கள் சொல்லுங்கள் நான் பண்ணிக்கலாம் அப்படின்னு எல்லா ரிப்போர்ட்டரும் கலந்து உரையாடி செஞ்சு ஓகே பண்ணி, ஆ சரி சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், நான் ஆட்சிக்கு வந்த உடனே, அவ்வளோதான் பதில் சார். இது இதுக்கு நான் கேள்வி என்ன எழுதுறது, கேள்வி என்ன எழுதுறது, கேள்வி என்ன எழுதுறதுன்னு அடிச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி இருந்திருக்கு. அப்போ இப்படிலாம் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஜானு ஒரு பக்கம் மண்டையை பிடிச்சி பிச்சுக்கிறாப்புல, அந்த ரிப்போர்ட்டர் அஞ்சு பக்கம் பிச்சுக்கிறாப்புல, ஒன்றும் புரியலை. அஞ்சு மணி நேரம் ஃபுட்டேஜில் ஒரு இளவும் சிக்கலை. அப்படி இப்படி பட்ட டிங்கரிங் பண்ணியிருக்கலாம்ல. இந்த ஜோஸ் ஆலுக்காஸா சாரி ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின்னு அவர் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி இன்று நான் புதிய அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறேன், அந்த கட்சி மக்களுக்காக வேலை செய்யும் அப்படின்னு பேசினாப்புல ப்ராம்ப்ட் வச்சு அப்படியாவது பேசி தோல ஆச்சரியக்குறி அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆனாலும் இல்லைங்க, இது ரொம்ப பெரிய டைலாக், நீங்கள் என்ன நாற்பத்தஞ்சு நிமிஷம் சிங்கிள் டேக்கில் நடிக்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. சிங்கிள் டேக்கில் நடிக்க சொல்கிறோமா, இளவெடுத்த மூ இது நடிக்கிறதுல இது இன்டர்வியூ அப்படின்னு அவங்க திரும்ப மனசுக்குள்ளேயே கத்தி இருக்கிறாங்க. ஆனாலும் அவர் பரவாயில்ல ஓகே அப்படின்னு அவர் அமைதியாயிட்டார். இப்படியே ஓடிக்கிட்டே இருந்திருக்குங்க அந்த இன்டர்வியூ. சரி, நமக்கு இதில் என்ன கொடுமைன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் இருக்குல்ல, இந்த எல்லா நம்பர்லேருந்து செய்தி ஊடகங்கள் இருக்குல்ல, இந்த ஊடகங்களுடைய வேலை என்ன? பனையூரில் காலையிலேருந்து நாத் ராத்திரி வரைக்கும் ராத்திரியும் இருக்கிறாங்க. விஜய் வீட்டு வாசலில் பட்டினப்பாக்கம் வீட்லேயும் பனையூர் வீட்லேயும் உட்காந்துருக்குறாங்க. சரி, பாலவாக்கம் வீட்லேயே உட்காந்துருக்காங்க. விஜய் காலங்காத்தால எங்கேயாவது போகிறாரு, மறுநாள் பத்து மணிக்கு போகிறாருன்னா காலைல ஆறு மணிக்கெல்லாம் யூனிட் எடுத்துகிட்டு போய் லைவ் செட் பண்ணுறாங்க. எப்போ முடியுதோ முடிஞ்சதுக்கப்புறமும் அங்கே தகரம் பேக்கிறது, வாட்டர் பாட்டில் பொறுக்கிறது, மேலே ஏறுறது, கீழே இறங்குறது எல்லாத்தையும் கவர் பண்ணுறாங்க. விஜய் கரூர்லேருந்து அடித்து தெரிச்சு துப்பு தப்பிச்சு ஓடும்போது சார் சார் சார்னு பின்னாடியே போனாங்க. எங்கெல்லாம் விஜய் போகிறாரோ அங்கெல்லாம் விஜய் பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டாரா, விஜய் ஏதாவது பேச மாட்டாரா, விஜய் பத்திரிகையாளரை பார்க்க மாட்டாரான்னு ரெண்டு வருஷமா விஜய் வெளியில் வந்தாலே ஓடுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஆச்சரியக்குறி தேசிய ஊடகம், அதுவும் அதானி கையில் இருக்கிற தேசிய ஊடகத்து கையில் போயிட்டு இவர் வந்து பேட்டி கொடுக்குறாப்புல. அப்போனா இங்கே இருக்கிற ஊடகங்கள்லாம் அவருக்கு இதுக்கு சமம். எதுக்கு சமம்னா இது மூளையே இல்லாதது என்ன ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன். இவங்க இவ்வளோ நேரமாக இவங்க வீட்டு வாசலில் கரூர் சம்பவம் நடந்தப்பெல்லாம் விஜய் வெளியில் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டாரா, எல்லாம் நிற்கிறாங்க. ஆதவ அர்ஜுனா கேட்டால் சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்க அப்படின்னு ஓடிடுறது. ஒரே ஒரு சேனலில் மட்டும் போய் உக்காந்துக்கிட்டு கேள்வி எழுதி கொடுத்துட்டு ஆன்சரை கக்கிட்டு வர்றது. புஸ்ஸி ஆனந்த்கிட்ட கேள்வி கேட்டால் எஸ்கேப் ஆயிடுறது. நம்ம தற்குறி, பெரிய தற்குறியில் ஆச்சரியக்குறி மேலே போய் பதில் எழுதி கொடுத்துட்டு கேள்வி எழுதிக்கங்கன்ட்டு வர்றது. இங்கே இருக்க ஊடகத்தெல்லாம் பார்த்தா என்ன சமம்னு தெரில. இங்கே இருக்க ஊடகம் அதுக்கேற்ற மாதிரி நான் சொன்ன அந்த அனி ட்ராப் தான். அங்கே அந்த ஊடகத்தில் கொடுத்த பத்திரிகை செய்தி எதுக்கு ஓன் ஊடகத்தில் பண்ணுற? இது என்ன ஜேர்னலிசம்? நமக்கு ஒன்றும் புரியலை. ஒரு ஊடகத்தில் ஒரு செய்தி வெளியாகுது அப்படின்னா அதே செய்தியை ஓ அந்த ஊடகத்துக்கு பிரத்யேகமாக கொடுத்த இன்டர்வியூ நீ காப்பி பண்ணி போடுற. எனக்கு தெரிஞ்சு இப்படிலாம் நான் வந்து பார்த்ததே இல்லை, இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை. அப்படி நடக்குது. ஏதோ ஒரு முக்கியமான நிகழ்வுகளில் அடிச்சுக்கிட்டாங்க, இல்லை அந்த ஊடகத்துக்கு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா செய்தி போடணும். அது அது ஒரு சாதாரண இன்டர்வியூ. அதில் பேசுனது இதில் வந்து போடுறாப்புல. அந்த அளவுக்கு பெய்டு ப்ரொமோஷன்லாம் நடந்திருக்கு. சரி, ஏன்னா ஒரு ஊடகம் இன்னொரு ஊடகத்தை ப்ரொமோட் பண்ணாது, டிஆர்பிக்காக ஓடும், வியூஸ்க்காக ஓடும். ஆனால் இங்கே நடக்குது, அதுக்கு தனியாக வருமானம் வருது, இதெல்லாம் வேற நடக்குது. இப்படி ஒரு கேடுகட்ட இன்டர்வியூவை கொடுத்துட்டு கேவலமான ஒரு இன்டர்வியூ நாடகத்தை நடத்திட்டு கீழே விர்ச்சுவல் வாரியர்ஸ் அண்ணல் பிறந்த கேள்விகள், தீயாய் பதிலளித்த தளபதி, நறுக் நறுக்கின்ற கேள்விகள், முறுக் முறுக்கென்ற பதில்கள், அட்டட்டா கேள்விகள், பட்டட்டா பதில்கள், இப்படியே போடுறாயா. அம்மா இவங்களோட வச்சுக்கிட்டு டேய் அதாவது நான் இப்போ வரைக்கும் என் வயசுக்கு நான் வந்து பல ஊடகங்களுக்கு செய்தி இது கொடுக்குறேன். நான் ஒன்றும் ரொம்ப பெருமையாலாம் பேசலை. இப்போ வரைக்கும் எந்த நெறியாளர்கிட்டையுமே போயிட்டு என்ன பேச போகிறோம் என்ன பேச போகிறோம் என்னென்ன கேட்க போகிறீங்க அப்படின்னு ஒரு இடத்துல கூட நான் பேசுனதே கிடையாது. ஓப்பன் சேலஞ்ச். ஒரு இடத்துல கூட நான் வந்து இதான் பதில், இதான் கேள்வி. என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய ஊடகவியலாளர்கள் இருக்கிறாங்க, அவங்களும் அப்படி தான். நான் இப்போ ஒரு சேனல் ஆரம்பித்தேன், அதில் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அவங்க வரும்போதும் என்கிட்ட அதான் சொல்கிறாங்க, எதை பற்றி பேச போகிறோம், எதை வேணால் பேசலாம்ப்பா. ஏன்னா நாங்கள் எல்லாருமே களத்தில் இருக்கிறோம். இன்றைக்கி நடக்கிற எல்லாத்தையும் நாங்கள் தினமும் படிச்சுக்கிட்டே இருக்கிறோம், தொடர்ந்து அதோட ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஆச்சரியக்குறி விஜய் அதெல்லாம் கிடையாது. அண்ணே இன்னைக்கு வெளியே போகணும், ஏய் மதியானம் பன்னெண்டு தான் ஆகுது போடா அப்படின்னு திட்டி விடுற கேரக்டரில் வச்சுக்கிட்டு இவங்க ஆட்சிக்கு வந்தால் நட்டமாக நிப்பாட்டுவோம், கட்டமாக பாட்டுவோம், பிட்டாமாக ஆடுவோம், அந்த மாதிரி சொல்கிறாங்கன்ற நான் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு வித்தை காட்டிக்கிட்டு இவங்கெல்லாம் வந்து வரப்போகிறேன் போகிறேன் அப்படின்னும் போது இதெல்லாம் பார்க்கணும். ஒன் டு ஒன் விஜயால் ஒன் டு ஒன் விஜயால் பத்திரிகையாளர் சந்திப்பாக நடத்த முடியாது. Open challenge, one to one. இதோ இங்கே சென்னை ப்ரெஸ் கிளப்பில் விஜய் வந்து உட்காந்துட்டு பக்கத்தில் bussy anand aadha arjuna எல்லோரும் உட்காந்துட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தட்டும். ஒருவேளை நடத்திட்டாருன்னா நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்குறேன். பத்திரிகையாளர் சந்திப்பில் தமிழகத்தில் வந்து மன்னிப்பு கேட்குறேன். ஐயோ விஜய் உண்மையிலே டேலண்டட் தான்ப்பா, மடக்கி மடக்கி கேள்வி கேட்குறாங்க, பீ பா பிச்சு உதறாரா கேள்வியை அப்படின்னு நானே செய்தி என்னோட சேனலில் நானே செய்தி வெளியிடுறேன். அதே தான் தீயாய் கேட்ட கேள்விகள் அனலாய் பிறந்த பதில்கள் நானே செய்தி வெளியிடுறேன். விஜய் மட்டும் சென்னை பிரஸ் கிளப்ல உட்காந்து பத்திரிகையாளர் சந்திச்சு சந்திப்பு நடத்துறாரா? சென்னை கூட வேணாம், பனையூரில் எல்லா பத்திரிகையாளர்களையும் கூப்பிடுங்க. அது பாஜக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், எந்த செய்தி விடும் உனக்கு தேவை கேள்வி. நீ வந்து கொள்கை தலைவராக வச்சிருக்கிற அண்ணாவோ பெரியாரோ இல்லை வந்து எம்ஜிஆரோ எல்லாருமே எல்லா ஊடகத்தையும் கூப்பிட்டு வச்சு பத்திரிகை நடத்துவார். என்ன கேட்க போகிறாங்க? கல்லெடுத்து அடிக்க போகிறாங்க, கேள்வி தான் கேட்க போகிறாங்க. பதில் சொல்லு, எந்த கேள்வியாக இருந்தாலும் தீயா பதில் சொல்லுங்க. நான் வந்து மன்னிப்பு கேட்க தயார். பனையூர்லேயோ இல்லை பாலவாக்கத்துலேயோ இல்லை பட்டினப்பாக்கத்துலேயோ இல்லை மகாபலிபுரத்துலேயோ இல்லை சென்னை ப்ரெஸ் கிளப்லேயோ இல்லை பொதுவான ஒரு இடத்துலையோ வந்து நடத்தட்டும், வர சொல்லுங்கள். இல்லைன்னா ஒரு நாள் முழுக்க ஏதாவது ஒரு போராட்டத்தில் ஏதாவது ஒரு நபர்கள், அதாவது அது நர்சிங் ஆகட்டும், இல்லை துப்புரவு பணியாளர்கள் போராட்டமாகட்டும், இல்லை வேற ஏதாவது ஒரு போராட்டமாகட்டும், விஜயும் அவர்களோடு அவர்களாக அதே இடத்தில் உட்கார்ந்து வெயில் மழை பார்க்காம அதே இடத்துல உட்கார்ந்துருக்காரு, உண்ணாவிரதம் இருக்கிறாரு அப்படின்னு ஒன்று நடக்கட்டும். எலைட்டான அரசியல்வாதிகளுக்கு இது சாத்தியம் இல்லை, அவ்வளவுதான். இது நடக்கட்டும். இது நடக்காது. ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு டப்பா பீஸை வச்சுக்கிட்டு இவங்க பண்ணுற அட்டூழியம் அலசாட்டியம் இருக்குல்ல, ஐயோ இந்த சுந்தரா டிராவல்ஸ் ஞாபகம் தான் வருது. அதாவது ஜானு தான் முரளி, வடிவேலு தான் வந்து நம்ம புஷியானது.
தலைவர் அண்ணே, ஏ இவனே இவனே நமக்கு ஒரு பெரிய கான்டாக்ட் வந்திருக்குடா, திருப்பதி வரைக்கும் கல்யாண ஆர்டர் வந்திருக்கு, ஏய் எப்பட்றா இந்த பஸ்ஸை வச்சு, யார் பஸ்ஸுனா விஜய், இந்த பஸ்ஸை வச்சு எப்பட்றா அப்படின்னு, அதாவது திருப்பதி ஆர்டர்னா NDTV interview கேட்டிருக்காங்கன்னு அர்த்தம். இந்த பஸ்ஸை வச்சு எப்பட்றா ஓட்டுறது, அதெல்லாம் ஓட்டலானே வாங்க, சரி எங்கெல்லாம் ஓட்டம் இருக்கோ அங்கெல்லாம் இலைய வச்சு மறைச்சிருவோன்னா ஒரு பெரிய வேப்ப மரத்தையே காட்டாக்கணும் இலை. அந்த மாதிரி சரி இதுக்கு எந்த பதிலும் தெரியாது, நம்மளா ஆன்சர் எழுதி கொடுத்து கேள்வி எழுதி எழுப்பி விடுவோம் அப்படின்னு எழுப்பி விட்டா முழுக்க பதிலாகவே இருக்குது, கேள்வியே வே எதுவுமே இல்லை. அந்த மாதிரி ஆக்கி விட்டு சொதப்பு சொதப்புன்னு இன்றைக்கி சூப்பராக ட்ரெண்ட் பக்காவாக இருக்குது. அஞ்சு மணி நேரம் ஜிபி ஃபுட்டேஜ் எல்லாமே வேஸ்ட்டு. அங்கேருந்து கிளம்பி வந்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஆள் இது வரை இன்டர்வியூ எடுக்கிறேன்னு லைஃப்லேயே அந்த ரிப்போர்ட்டர்ஸு எப்படி ஒரு அடிமட்டமான ஒரு அரசியல் தலைவரை இன்டர்வியூ எடுத்திருக்கவே மாட்டாங்க. அடிமட்டமான அரசியல் அறிவு இல்லாத, பக்குவம் இல்லாத ஒரு டுபாகுரை இன்டர்வியூ எடுத்திருக்கவே மாட்டாங்க. அதுதான் இன்றைக்கி நடந்திருக்கு. உண்மையிலே திராணி இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த அஞ்சு மணி நேரம் ஃபுட்டேஜ் லீக் ஆச்சுன்னா செம ஃபன்னாக இருக்கும். பார்ப்போம், எலெக்ஷன் முடியறதுக்குள்ளேயாவது பத்திரிகையாளர் சந்திப்பாரா இல்லையா, இல்லை ஓடிக்கிட்டே இருப்பாரான்றதையும் தொடர்ந்து பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.